வணக்கம். நாம் இன்னைக்கு பேச போகிற புத்தகம் அப்படின்றது புத்தகம் அப்படின்றத விட அந்த கதையினுடைய கதாபாத்திரத்தை பற்றி பேச போகிறோம். ஒரு இளம் பெண்ணினுடைய ஒரு கதை ஒன்று. இந்த கதையினுடைய தொடக்கம் எங்கே இருக்குன்றது எனக்கு தெரியாது, ஆனால் முடிவு என்னன்றது நிச்சயமானது. ஒரு நிமிஷம் கூட ஓய்வில்லாமல் உட்காந்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, காலில் சக்கரம் கட்டிட்டு சுற்றுறது அப்படின்வாங்கல்ல, அது மாதிரியான ஒரு கேரக்டர். தனியார் ஊடகத்தினுடைய நிகழ்ச்சி தொகுப்பாளர், தயாரிப்பாளர், பின்னணி குரல் கொடுப்பாருங்க, தேட்டர் ஆர்டிஸ்ட்டு, நடிகை, இப்படி பல பரிமாணங்கள், பன்முகத்திறன் வந்து அவங்களுக்குள்ளாக இருக்குது. அவங்க வந்து தேர்ந்தெடுத்த வாசிப்பாளரும் கூட. அப்போ இப்படிப்பட்ட பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்துட்டு நிறைய கனவுகள், ஆசைகள் அப்படின்னு சொல்லி அவளுடையது வந்து தனிப்பட்ட ஆசைகள்லாம் கிடையாது, இந்த சமூகம் சார்ந்த அக்கறைகளும் இருக்க தான் செய்கின்றது. அப்போ இப்படிப்பட்ட பொண்ணுக்கு எப்படிடா கல்யாணம் ஆகும்? கல்யாணம் ஆகிட்டு இந்த பொண்ணு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாளே, துருதுருப்பாக இருப்பாளே, எப்படி இவள் வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் யோசனைகள் இருந்துகிட்ருக்கோம். அந்த சமயத்தில் இந்த உலகையே இசையால் மயக்கக்கூடிய ஒரு இசை வித்தகன் ஒருவன், இளவரசன் ஒருவன் திருமணம் பண்ணிக்கிறான். அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்குது. எல்லாரை போலவே பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசை, பிள்ளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கருவாக வளர்ந்துட்டு இருக்குது. அந்த சமயத்தில் ரைட்டருக்கு வந்து ஒரு விஷயம் தோணுது. அடடா, இந்த பொண்ணு வந்து சாதாரணமான ஒரு இயல்பான மற்றவங்கள மாதிரியான பொண்ணு இல்லை தானே, அப்போ நம்ம இவளை மட்டும் ஏன் வந்து சாதாரணமான வாழ்க்கையை வாழ வைக்கணும் அப்படின்ற எண்ணம் தோணுன உடனே அந்த பொண்ணுக்கு இங்கே நான் வந்து கதாபாத்திரத்துக்கு வந்து ஃபிட்ஸ் வருது. பல போராட்டங்கள், ஒரு மரண போராட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போன உடனே குழந்தை வந்து இறந்துடுது அப்படின்றது தெரிய வருது. சரி, சின்ன உயிரை தான் காப்பாற்ற முடியல, பெரிய உயிரையாவது காப்பாற்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும் பொழுதே ஒரு கோமா நிலைக்கு வந்து அந்த பொண்ணு போயிடுறான். இது மேலே மேலே ஒரு பேரதிர்ச்சியாக ஒரு பேரிடியே எல்லா தலையிலும் விழுது. என்னன்னா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது எதனால் இப்போ முதல்ல ஃபிட்ஸ் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, மூளையில் இருக்க கட்டி வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த பொண்ணு வந்து பார்க்கட்டும்னா கோமா ஸ்டேஜில் போகும்பொழுது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த கோமா ஸ்டேஜில் இந்த பொண்ணு நேராக போய் ரைட்டரை போய் பார்த்துருப்பா. ஏன் ரைட்ரு, என் வாழ்க்கை நீ தானே வந்து கேரக்டரைஸ் பண்ண, என்னையே அப்படி வந்து மாற்றிட்டேன், ஏன் இவ்வளோ சோதனைகள் கொடுத்துருக்க அப்படின்னும் பொழுது அந்த ரைட்டர் சொல்லியிருப்பார், நீ சாதிக்க வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்குது, இயல்பான வாழ்க்கையை உனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி கூட சொல்லி இருக்கலாம். இப்படியான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. அப்போ இவன் இந்த பொண்ணு என்ன பண்ணுறான்னா ரைட்டர்கிட்ட போய் பேரம் பேசிட்டு இருக்கா. ஏன்னா நீ வந்து பூலோகத்துக்கு திருப்ப அனுப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ரைட்டர் யாருன்னா பிரம்மா தான். அப்போ அந்த பிரம்மா வந்து சொல்கிறாரு, சரி நான் பூலோகத்துக்கு அனுப்புகிறேன், நீ எப்பயுமே வந்து எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் இந்த மரணத்தை வந்து இப்போ கேட்கறது போல தள்ளி போடாத, நான் எப்போ வேணால் உனக்கு கூட்டுக்கலாம் அப்படின்ற கண்டிஷனோட திரும்பவும் அனுப்புகிறாரு. இந்த 3 நாள் கோமா கழித்து கண்ணு முழிச்சு பார்க்கும்போதும் தெரியுது, மூளையிலேருந்து சாதாரணமான கட்டி கிடையாது, கேன்சர் கட்டி அப்படின்றது. அப்போது அவளுடைய வாழ்நாள் வந்து எப்போ வேணால் முடியலாம் அப்படின்றது வந்து உறுதிப்பட்டு போச்சு. இவ சாதாரணமாகவே துருதுருன்னு இருந்துட்டுருப்பா.
அப்போ இதுக்கு பிறகு அவளுடைய வாழ்க்கை என்னமா மாறும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது நாம் நிறைய வந்து இந்த மோட்டிவேஷனல் கதைகள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு வந்து நடனம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் சின்ன வயசில் வெளியில் விளையாடும் போது துப்பாக்கி குண்டு அடிபட்டு கால்களை இழந்துட்டா, இமயமலைக்கு கால் இல்லாமையே போனாங்க அப்படின்ற மாதிரி நிறைய இந்த மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ்லாம் கேட்டிருப்போம். எந்த ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டும் சின்ன ஒரு புள்ளியில் தொடங்குற விஷயங்கள் தானே. அப்போ இவன் என்ன பண்ணுறா, முன்னாடி இருந்ததை விட இன்னும் வேகமாக ஓட ஆரம்பிக்கிறான். நம்ம ரொம்ப சுலபமாக சொல்லிடலாம், சர்வைவல் கேன்சர்னால் வந்து ரொம்ப ஈஸி தானே, அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவாங்க, கீமோதெரப்பி போயிட்டுருக்கோம், பொழைச்சிக்கலாம். மருத்துவ உலகம் வந்து எந்த அளவுக்கு அட்வான்ஸ் ஆகுதோ அந்தளவுக்கு நமக்கு வலிகளும் இருக்க தானே செய்யுது. இப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, இன்னும் வேக வேகமாக ஓட ஆரம்பிக்கிறான். இந்த பண்ணுற முன்னாடி பேசின அத்தனை விஷயம் தாண்டி ஒரு சன் டிவியினுடைய சுந்தரி தொலைக்காட்சியினுடைய தொடரினுடைய ஒரு வசனகர்த்தா, அதுக்கு சிறந்த அச்சீவ்மெண்ட் அவார்டு, இது இவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த கீமோ ட்ரீட்மெண்ட் போகும்போதே போயிட்டுருக்குது. யோகா கற்றுக்கிறா, அந்த இளவரசன்கிட்ட அவள் வந்து மியூசிக்கும் கற்றுக்கிறா. இப்படி ஒரு நிமிஷம் கூட இல்லை, யூடியூப் சேனலில் நிறைய அந்த காணொலிகளை பதிவு பண்ணிகிட்ருக்கா. இன்னொரு பக்கம் வந்து அந்த காணொலிகளை வந்து ஒரு ஆடியோ புத்தகமாக வெளியிட்டுருக்கா. இப்படி நிறைய விஷயங்களை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கா, நிறைய கற்றுக்கிட்டே இருக்கா, சொல்லிகிட்டே இருக்கா. அப்படின்னும் பொழுது இவளுடைய வாழ்க்கை அப்படின்றது ஏதோ ஒரு சாதனை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்குன்றது உணர முடியுது. அது மட்டும் இல்லாத ஃபிட்னஸ்க்காக ஒரு குரூப்பும் ஆரம்பித்து அந்த குரூப்பை ஹேண்டில் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாக இருந்துட்டு இருக்குது. இந்த கதைகளெல்லாம் வந்து கற்பனை கதைகளாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சில நேரங்களில் அந்த கதைகளை விட உண்மை சம்பவங்கள்லாம் பெரிய விஷயமா இருக்கும். அப்படி ஒரு வாழ்வியலை கொண்ட ரெ விஜயலட்சுமி அவர்களுடைய பிறிதொரு நாள் அப்படின்ற நாவல், இதுதான் அவங்களுடைய முதல் நாவல். இந்த நாவலை பற்றி தான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். இந்த நாவலினுடைய அட்டைப்படம் அப்படின்றது இதை இப்போ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதை பற்றி நான் அப்புறம் டீட்டெயிலிங் சொல்கிறேன். இவங்க ரெ விஜயலட்சுமி. இவங்களுடைய முதல் நாவல் அப்படின்றதே தெரியாத அளவுக்கு அத்தனை வாசிப்பு அனுபவங்களையும் வச்சு அப்படி ஒரு அழுத்தமான எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. ஏன்னு சொல்லி பார்க்கும்பொழுது அறிமுக எழுத்தாளர்கள் இருக்கும்போது பெரும்பாலான கதைகள் வந்து ரொம்ப தட்டையாக அமைஞ்சிடும். சம்பவம் வந்து ரொம்ப ஹெவியாக தான் இருக்கும், சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஹெவியாக தான் இருக்கும். ஆனால் அதை ப்ரெசென்ட் பண்ணுற விதம் இருக்கு இல்லையா, அது ரொம்பவும் ஒர்ஸ்டான போகும்பொழுது அந்த கதை ரொம்ப மோசமாக போகக்கூடிய அபாயத்துக்கு வந்துடும். ஆனால் இவங்க ஒரு தேர்ந்தெடுத்த வாசகர் அப்படின்றதுனால இந்த கதையை வந்து அவ்வளோ அழகாக கொண்டு போயிருக்காங்க. சரி, இந்த கதை வந்து எதை பற்றி, என்ன நாவல் எழுதியிருக்காங்க, அவங்களுடைய லைஃப்பை பற்றி எழுதியிருக்காங்க அப்படின்ற பல கேள்விகள் வரும் இல்லையா. இதை பற்றி இப்போ பார்ப்போம். கதை எவ்வளோ டியூரேஷனாக நடக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு நாள் பொழுது 24 மணி நேரத்தில் நடக்கக்கூடிய கதை அப்படின்றது இது கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயம். அப்போ இது இங்கேருந்து ஆரம்பிக்குது. ஒரு இளம் பெண் ஒருத்தி அவளுடைய வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவளுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படின்ற முடிவுக்கு வரா அப்படின்ற இடத்துலேருந்து இந்த கதையானது ஆரம்பிக்குது. இந்த முடிவுக்கு அவ வந்த பின்னாடி ஒரு நிதானம், ஒரு ரொம்ப கேஷுவல் சொன்னே அது மாதிரியான ஒரு மனப்பாங்கோட இந்த இளம்பெண்ணினுடைய கதையானது ஆரம்பிக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கதையில் வரக்கூடிய அத்தனை சம்பவங்களும் உண்மையான சம்பவங்கள். அது அத்தனையுமே இவங்களுக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி இந்த உண்மை சம்பவங்களை அடிப்படையாக வச்சு தான் நாவலை வந்து கட்டமைச்சிருக்காங்க. அப்போ இந்த கதையினுடைய ஆரம்பம் காலையில் தொடங்குது. இப்போ இவ என்ன பண்ணுறாள்னா, நம்மளுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ண பின்னாடி பின்னாடி என்ன ஆகுது, ரொம்ப நிதானத்தோட கண்களை மூடி அமைதியாக இருக்கா. நம்முடைய எண்ணங்கள் தறிகெட்டு ஓடுது இல்லையா, அதை அதனுடைய போக்கில் போக விடுறதுன்றது ஒரு தவம் தானே. ஆக உலகத்துக்கு ஒரு பயணப்படுறதுக்கு முயற்சி பண்ணுற சமயத்துலலாம் வெளியே இருந்து சத்தம் கேட்டுட்டு இருக்குது. ஏதோ ஒரு ரேடியோ தாத்தா பாட்டு கேட்டுட்டு ரேடியோ வச்சுக்கிட்டு சைக்கிளில் போயிட்டுருக்காரு, ஒருமா வாசலில் வந்து கோலம் போட்டுட்ருக்க, ஒருமா நடந்து போகுது. இந்த ஒலிகளை வச்சுக்கிட்டு அந்த தறிகெட்டு ஓடக்கூடிய எண்ணங்களுக்கும் அந்த ஒலிகளுக்குமான தொடர்பை வந்து கண்டினியூட்டி வந்து கொண்டுகிட்டே போகிறான். இந்த அக உலகத்தில் இருக்கக்கூடிய அவளுடைய வாழ்க்கையினுடைய மனிதர்கள் இருக்காங்கல்ல, அதையும் அந்த வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் அந்த ஒளியின் வழியாக ஒருத்தன் நடந்து போகிறான்னா அவனுடைய காலடி ஓசை கேட்டதுன்னா ஓகே, இது மாதிரியான காலடி ஓசை நம்முடைய வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ தருணத்தில் இருந்திருக்கும் தானே அப்படின்னு சொல்லி அந்த மனிதனுடைய வாழ்க்கையை பற்றியும் இந்த புற உலகத்தினுடைய மனிதனுடைய வாழ்க்கையை பற்றியும் யோசிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டே வராங்க. இப்போ இந்த ரெண்டு பேரும் வந்து பேரெல்லாம் வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு என்ன நடந்தது, இன்னைக்கு என்ன நடந்தது, என்றைக்கும் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டே இந்த பொண்ணு வந்து இருக்கா. இப்போ இந்த மனிதர்களுக்கான தொடர்பை வந்து இவ உருவாக்கிக்கிட்டே வரா. இந்த ரெண்டு மனிதர்களுக்குமான தொடர்புகள் இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு சிறுமியின் உலகமானது நமக்கு விரிகின்றது. ஒரு சிறுமி, ஒரு சின்ன ஒரு 5 வயசு பிள்ளையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வயசு பிள்ளை பருவத்தினுடைய அத்தனை அனுபவங்களையும் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சிறுமிகளுடைய உலகம் எப்படி இருக்குன்றது இது வரைக்கும் வந்து கற்பனையில் தான் இருக்கும். அதாவது ஆண்களை பொறுத்தவரையோ இல்லை பொதுமக்களை பொறுத்தவரையோ அப்படி தான் இருக்கும். ஆனால் வாழக்கூடிய பெண்களுக்கு தான் தெரியும் அது எப்பேற்பட்ட வரம் அப்படின்னு சொல்லி. வரம் மட்டும் இல்லை, சாபமும் கூட அப்படின்றது வந்து அது கதையினுடைய முடிவில் ஒரு இடத்துல வந்து வரும். பாலியல் சீண்டலை பொறுத்து அந்த சிறுமியினுடைய அக உலகம் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்றத வந்து ரொம்ப நெற்குறுகி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதே சமயத்தில் அந்த சிறுமிகளுக்கான உலகம் இருக்கு இல்லையா, இப்போது நங்கை திருநங்கைகள் திருநம்பிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுடைய வழிகளை பற்றி பேசக்கூடிய புத்தகங்கள் இருக்குது. ஒரு விளிம்பு நிலையில் வாழக்கூடிய ஒரு ஏழையை பற்றி பேசக்கூடிய புத்தகங்கள் இருக்குது. ஒவ்வொரு மனிதர்களுக்குமான குணங்களை பற்றி பேசக்கூடிய புத்தகங்கள் இருக்குது. ஆனால் சிறுமிகளுக்கான உலகத்தை பற்றி பேசக்கூடிய புத்தகம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் படித்த வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனால் இந்த புத்தகம் வந்து அதை வந்து ஞாபகப்படுத்துது. யார் படித்தாலுமே, எந்த ஒரு பொண்ணு படித்தாலுமே ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகும். அட நம்ம உலகம்ப்பா, ச்சே எவ்வளோ அழகாக வாழ்ந்திருக்கோம் அப்படின்ற மெமரிஸ் வந்து நமக்கு கொண்டு வந்துடும். ஏன்னா நானும் ஒரே ஒரு பொண்ணுன்றதுனால, கூட பிறந்தவங்க யாரும் இல்லைன்றதுனாலையும் நான் விளையாண்ட சொப்பு, அந்த சின்ன சின்ன பொம்மைகள் அப்படின்னு சொல்லி என்னுடைய கவனத்தில் எல்லாமே வந்து போச்சு. அதுலேயும் எங்கள் வீட்டில் நான் ரொம்ப சேட்டை பண்ணது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அந்த நாடோடி சமூகம் இருக்குல்ல, அந்த சமூகத்துக்கிட்ட நம்ம வாங்கிட்டோம், என்ன உன்னை வந்து என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க வந்து அந்த நாடோடி வாழ்க்கையை பார்க்க போயிட்டாங்க, திரும்பி வரும்போது நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னும் பொழுது ஒரு அழுக வரும் பாருங்க. இப்படி ரொம்ப ஸ்வீட் மெமரிஸாக போயிட்டுருக்க அந்த விஷயங்கள் அதெல்லாம் போயிட்டே இருக்கும்போது உச்சகட்டமாக அந்த பாலியல் சீண்டல் வரும்பொழுது எல்லாத்தையுமே அது தொடச்சி போட்டுட்டு போயிடுது அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த பெண்ணினுடைய இந்த பாலிய நினைவுகள் ஆகட்டும், இல்லை மற்றவருடைய அனுபவங்களை வைத்து பேசக்கூடிய கதையாகட்டும், புற உலகத்தினுடைய மனிதர்களாகட்டும், அக உலகத்தில் பயணிக்கக்கூடிய இவளாகட்டும் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே சந்திக்கிற ஒரு புள்ளி இருக்கு இல்லையா, அந்த புள்ளியை நெருங்கும் பொழுது இந்த கதையினுடைய டைட்டிலோட நம்ம வந்து இந்த கதையை வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்றதான் இது.
அந்த ஒரு நாள் பொழுது, காலை பொழுது, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து ஒவ்வொரு டைட்டிலையும் பிரித்து வந்து கொடுத்துருக்காங்க. அன்றைக்கு என்னாச்சு இன்றைக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கதையை வந்து முன்னும் பின்னுமான சொல்லாடலை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த அட்டைப்படம்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி சிறுமியுடைய உலகத்தை பற்றி பேசும் பொழுது இந்த சிறுமியை வந்து ஒரு அட்டைப்படத்தை வரைஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிதான் பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறுமி தானியானுடைய படைப்பு இது. இதுவே வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். அப்படியே ஒரு அற்புதமான ஒரு அட்டைப்படமும் கூட. ரணம் புதிதில்லை என்றாலும் வலி எப்பொழுதும் குறைவதில்லை. அக்காவின் இதழில் அமர்ந்திருக்கக்கூடிய புன்னகை இடம் மாறியதே இல்லை. வெற்றிகள் கனத்தை ஏற்றி கொண்டிருக்கும் வேளைகளில் தோல்விகள் கூர்த்தீட்டி கொண்டிருப்பது கவனிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர் வெற்றியின் சலிப்பு தொடர் தோல்வியின் வலியை விட கொடூரமானது. வார்த்தைகளின் நீள உயரத்தை விட மௌனத்தின் ஆழ அகலங்கள் கற்றுத் தேர்ந்தவன். சிறு குழந்தையாக இருக்கும் போதே ஒவ்வொரு பெண்ணிற்கும் தாய்மை முளைவிடத் தொடங்கிவிடுகிறது. தாய்மையின் சாறு அவளின் ஒவ்வொரு அங்கத்திலும் புகுந்து கொண்டு இம்சிக்க ஆரம்பிக்கின்றது. அதைதான் அவர்கள் பொம்மைகளுக்குள் புகுத்தி அழகு பார்க்கிறார்கள். அவர்களின் ஒவ்வொரு பொம்மைக்குள்ளும் ஓராயிரம் கதைகள் விரவி கிடக்கின்றன. ஒவ்வொரு பொம்மையும் ஏதோ ஒரு குழந்தையின் மற்றொரு குழந்தை. அதை பாராட்டி சீராட்டி வளர்த்தெடுப்பதே அவர்களின் அதிமுக்கிய கடமை. ஆனால் பொம்மைகள் எப்பொழுதும் வளர்ந்திடவே கூடாது என்ற முனைப்பும் வளராது என்ற நம்பிக்கையும் ஆழ்மனதில் கொண்டவர்கள் அவர்கள். இந்த பிறிதொரு நாள் அப்படின்ற புத்தகத்தை பார்த்த உடனே இது வந்து எப்படி எந்த பதிப்பகத்தின் வழியாக வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கும் ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. இவங்களுடைய தேன்கூடு அப்படின்ற ஒரு பேஜ் ஒன்று இருந்துச்சு ஃபேஸ்புக்கில். தேன்கூடு அப்படின்ற யூடியூப் சேனலும் இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த தேன்கூடு பேஜ் என்ன ஆகிடுச்சுன்னா ஹேக்கிங் பண்ணிட்டாங்க. ரீசெண்டாக தான் ஹேக்கிங் பண்ணாங்க. ஹேக்கிங் பண்ண உடனே எவ்வளவோ வந்து ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. அத்தனை பேரும் ஒரே நிமிஷத்தில் காணாமல் போயிட்டாங்க. ஸோ அதில் வந்து இவன் வந்து மீளுவாங்களான்றதை யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்கன்னா தேன்கூடு பதிப்பகத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வித்தின் வீக்குக்குள்ளாகவே இந்த புக்கு வந்து பிரிண்ட் ஆகிட்டு வந்துருச்சு. இது ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம் தான். தேன்கூடு பதிப்பகத்தின் வழியாக வந்த இந்த பிறிதொரு நாள் அப்படின்ற புத்தகம். மறுபடியும் ஒரு நல்ல புத்தகத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் ட்ரெயினர் சதீஷ்.